Hi, this is Value Updates YouTube channel. நம்ம யூடியூப் சேனல் வந்து எக்ஸ்க்ளூசிவாக லாவை வந்து மக்களுக்காக டீச் பண்ணிகிட்ருக்கோம். நம்மளுடைய Value Updates சேனலை வந்து சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள். ஆல்ரெடி சப்ஸ்கிரைப் பண்ணியிருந்தீங்க அப்படின்னா மக்கள் எல்லாருக்கும் சட்டம் தெரியட்டும். நம்ம variety of legal disputes and legal explanation வந்து இதில் கொடுத்துட்ருக்கோம். அதனால் வந்து சோசியல் மீடியாவில் சப்ஸ்கிரைப் பண்ணவங்க வந்து சோசியல் மீடியாவில் வந்து நம்மளுடைய Value Updates சேனலை வந்து பகிர்ந்துக்கோங்க. இன்றைக்கி நம்ம பார்க்க போகிற சட்டம் என்ன அப்படின்னு பார்த்தீங்க அப்படின்னா கஸ்டம்ஸ் ஆக்ட். அதாவது கஸ்டம்ஸ் ஆக்ட் அப்படின்னா சுங்க சட்டம் அப்படிம்பாங்க. அதாவது சுங்க சட்டம் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி அறுபத்தி ரெண்டு, இதுதான் வந்து கஸ்டம்ஸ் ஆக்டு. இந்த கஸ்டம்ஸ் ஆக்டில் ரொம்ப முக்கியமானது என்னன்னு பார்த்தீங்கன்னா வந்து வெளிநாட்டிலேருந்து பொருட்கள் இங்கே வர்றது, இங்கே உள்நாட்டிலேருந்து வெளியே போகிறது, இது வந்து இந்த சட்டத்துக்கு விரோதமாக, எந்த சட்டத்துக்கும் விரோதமாக வந்து பொருட்களை வெளிநாட்டுக்கு அனுப்புவதோ உள்நாட்டுக்கு அனுப்புவதோ வந்து தவறான ஒரு செயல். அதற்கு வந்து தண்டனை இருக்குது. என்ன பொருள்னாலும் சரி, இப்போ நம்ம என்ன வெஜிடபிள்ஸ் அனுப்புகிறோம், அதுக்கப்புறம் வந்து டாய்ஸ் அனுப்புகிறோம், இந்த மாதிரி அங்கேருந்து நம்ம இம்போர்ட் பண்ணுறோம், எக்ஸ்போர்ட் பண்ணுறோம், அது சம்மந்தமான விஷயங்கள் அது வந்து சட்டத்துக்கு உட்பட்டு செய்யணும். சட்டத்துக்கு விரோதமாக செஞ்சால் வந்து பிரச்சனை. இப்போ வந்து ரொம்ப முக்கியமான விஷயம் என்னென்னு பார்த்தீங்கன்னா தங்கம் வந்து க தங்க கடத்தல் வந்து இப்போ ரொம்ப அதிகரிச்சுட்டு வருது. இப்போ நம்ம தங்க கடத்தல் நடக்கிறதுனால வந்து, அதாவது தங்க கடத்தல்னு எப்படி வருதுன்னா அவங்க வந்து என்ன அடிப்படையில் தங்கம் கொண்டு வர முடியும் இந்தியாவுக்குள்ளே அப்படிங்கிற ஒரு வரமுறை சட்டம் இருக்குது. அதன் அந்த அளவு தான் கொண்டு வர முடியும். அதுக்கு மேலே கொண்டு வந்தால் அதுக்கு வரி கட்டி எடுத்துகிட்டு வரணும். அந்த வரி கட்டாமல் எடுத்துகிட்டு வரும்போது தான் வந்து வந்து ஸ்மக்லிங்கில் மாட்டிக்கிடுது. அது வந்து கிலோ கணக்காகவும் இருக்கலாம், கிராம் கணக்காகவும் இருக்கலாம், இல்லைன்னா வந்து பவுன் கணக்காகவும் இருக்கலாம். நான் இதுதான் வந்து முக்கியமான விஷயம். இப்போ வந்து நம்ம அந்த தங்க கடத்தலில் வந்து என்னென்னு பார்த்தீங்க அப்படின்னா தண்டனை வந்து என்ன கொடுக்குறாங்க கஸ்டம்ஸ் ஆக்ட் படி அப்படின்னு சொல்லிக்கிறதா நம்ம வந்து இந்த காணொலியில் பார்க்க போகிறோம். அதாவது இந்தியாவில் வந்து சுங்க சட்டத்தின் கீழ் வந்து வரையறுக்கப்பட்டுள்ள பட்டபடி தங்க கடத்தலுக்கு வந்து ஒன்று முதல் ஏழு ஆண்டுகள் வரை சிறை தண்டனை வந்து அளிக்கப்படுகிறது மற்றும் அபராதமும் விதிக்கப்படுகிறது. மேலும் வந்து பார்த்திங்கன்னா பறிமுதல் செய்யப்பட்ட தங்கம் மற்றும் தொடர்புடைய எந்த ஒரு உபகரணத்தையும் வந்து பறிமுதல் செய்யலாம். என்ன தண்டனைகள் பற்றிய விவரமான விளக்கம் வந்து என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா சிறைவாசம். அதாவது சுங்க சட்ட பிரிவு, அதாவது Customs Act section one thirty ஃபைவ்ல வந்து என்ன சொல்லியிருக்காங்க அப்படின்னு பார்த்தீங்கன்னா, தங்க கடத்தலுக்கான தண்டனை வந்து ஒன்று முதல் ஏழு ஆண்டுகள் வரை இருக்கலாம் அப்படின்னு சொல்லி கொடுத்துருக்காங்க. இதை தொடர்ச்சியாக நம்ம வந்து பார்த்துட்டு வருவோம். இது வந்து குற்றத்தின் தீவிரம், குற்றங்களின் குற்றவாளியின் வரலாறு மற்றும் பிற மோசமான காரணிகளை பொறுத்து மாறுபடும் அபராதம். அதாவது குற்றவாளி எவ்வளோ எடுத்துகிட்டு வராரு, நகை பவுனு கிலோ கணக்கில் தங்கம் எடுத்துகிட்டு வராரு தெரியாமல், அதாவது வரி கட்டாமல், அதை பொறுத்து வந்து தண்டனை வந்து மாறுபடி ஆகும். இதே வந்து ஹேபிச்சுவல் அஃபண்டர்னு சொல்லுவாங்க. இதை வந்து தொடர்ச்சியாக செய்துகிட்டே வர்றாங்க அப்படின்னா அதுக்கு தக்கன வந்து தண்டனை கொடுப்பாங்க. அதாவது minimum one year up to seven years வரைக்கும் வந்து தண்டனை வந்து கொடுக்கலாம் அப்படிங்கிறத தான் வந்து இதில் சொல்லியிருக்காங்க. அதுக்கப்புறம் சிறை தண்டனைக்கு கூடுதலாக கடத்தல்காரர்களுக்கு அபராதம் விதிக்கப்படலாம் என பெரும்பாலும் தொகை சம்பந்தப்பட்ட பொருட்களில் மதிப்பை விட மூன்று மடங்கு அதிகமாக இருக்கும். அதாவது எவ்வளோ ரூபா, அதாவது ஒரு கோடி ரூபாய்க்கு வந்து கஸ்டம்ஸ் டியூட்டியில் வந்து நீங்கள் தவறாக வந்து பயன்படுத்தி சட்டத்தை வந்து எடுத்துகிட்டு வரீங்க தங்கத்தை அப்படின்னா அந்த ஒரு கோடி ரூபாய் அதுக்கு மூணு மடங்கு, அதாவது மூணு கோடி ரூபாய்க்கு வந்து வந்து இப்போ பெனால்ட்டி வந்து போடுவாங்க. அதாவது மூன்று மடங்கு அதிகமாக இருக்கும் அப்படின்னு சொல்லி சொல்கிறாங்க. ஆனால் பொருட்களை பறிமுதல் செய்தல் ஆனால் என்ன? தங்கம் உட்பட கடத்தப்பட்ட பொருட்கள் சுங்க அதிகாரிகளால் பறிமுதல் செய்யப்படலாம். உபகரணங்கள் பறிமுதல், அதாவது தங்க கடத்தலுக்கு பயன்படுத்தப்படும் உபகரணங்கள், வாகனங்கள் அல்லது அதற்கு பிரத்யேகமாக செயல்படிக்கப்பட்ட முக்கியமான விஷயங்கள், முக்கியமானவற்றை வந்து பறிமுதல் செய்ய இந்த சட்டத்தில் வந்து வழிமுறை இருக்கிறது. ஜாமீனில் வெளிவர முடியாத குற்றம் இது. அதாவது தங்கத்தின் மதிப்பு ஒரு குறிப்பிட்ட வரம்பு மீறினால் அது ஜாமீனில் வெளிவர முடியாத குற்றமாகும். கூடுதல் கட்டணங்கள், அதாவது தங்க கடத்தல் பயங்கரவாதம் அல்லது தேசிய பாதுகாப்புடன் தொடர்புடையதாக இருந்தால் தேசிய புலனாய்வு நிறுவனம், அதாவது என்ஐஏ தலையிடக்கூடும். மேலும் சட்டவிரோத நடவடிக்கைகள் தடுப்புச் சட்டம், அதாவது யூஏபிஏன்னு சொல்லுவாங்க, அதாவது சட்டவிரோத நடவடிக்கைகள் தடுப்புச் சட்டம் போன்ற கடுமையான சட்டங்கள் பயன்படுத்தப்பட வாய்ப்பு இருக்கிறது. மீண்டும் மீண்டும் குற்றங்கள், ஒருவர் சட்டத்தின் பிரிவு நூற்றி முப்பத்தி ஐந்து உட்பிரிவு ஒன்று அல்லது பிரிவு நூற்றி முப்பத்தாறு உட்பிரிவு ஒன்று சுங்க அதிகாரிகளுக்கு பொருந்தும். இந்த பிரிவு இன் கீழ் ஒரு குற்றத்திற்காக தண்டிக்கப்பட்டு மீண்டும் அதே பிரிவுகளின் கீழ் ஒரு குற்றத்திற்காக தண்டிக்கப்பட்டால் அவர் இரண்டாவது மற்றும் அடுத்தடுத்து ஒவ்வொரு அடுத்தடுத்து ஒவ்வொரு குற்றத்திற்கும் ஏழு ஆண்டுகள் வரை நீட்டிக்கக்கூடிய ஒரு காலத்திற்கு சிறை தண்டனை மற்றும் அபராதம் விதிக்கப்படுவதாக வந்து கஸ்டம்ஸ் ஆக்டில் வந்து சொல்லியிருக்காங்க. அதாவது கஸ்டம்ஸ் ஆக்டில் வந்து என்ன சொல்கிறாங்க அப்படின்னு பார்த்தீங்கன்னா, கோல்டு ஸ்மக்லிங்க்கு வந்து one year to seven years, minimum one year up to seven years வந்து இம்ப்ரெஸ்மெண்ட் கொடுக்குறாங்க. குவான்டிட்டி ஆஃப் கோல்டு ஸ்மக்லிங்கை வச்சு அதை வந்து நிர்ணயம் பண்ணும் நீதிமன்றம். மற்றும் வந்து அபராதம் விதிப்பாங்க. அபராதம் எப்படி விதிக்காங்க அப்படின்னா, ஒரு கோடி ரூபா வந்து உண்டான தங்கத்தை கடத்தி கொண்டு வந்தால் வந்து மூணு மடங்கு ஜாஸ்தியான அபராதம் வந்து விதிக்கிறதுக்கு வந்து இருக்குது. அது மட்டும் இல்லாமல் இது வந்து தேசத்திற்கு துரோகத்திற்கு சம்பந்தப்பட்ட விஷயமாக, கடுமையான ஒரு விஷயமாக இருக்கும் என்று கருதப்பட்டால் என்ஐஏ இன்வெஸ்டிகேஷன் சட்டம் வந்து கொண்டு வரப்படவும், மற்றும் வந்து யூபி யூஏபி சட்டமும், அதாவது சட்டவிரோத நடவடிக்கைகள் தடுப்பு சட்டமும் வந்து இதில் வந்து பாயும் அப்படின்னு சொல்லி தான் வந்து ஸ்மக்லிங்கை வந்து தடுக்கிறதுக்காக இந்தந்த சட்டங்களை வந்து கொண்டு வந்திருக்காங்க. மற்றும் வந்து இந்தியன் பீனல் கோடு, அதாவது பிஎன்எஸ்ன்னு சொல்லி மாற்றிருக்காங்க. அதுலேயும் வந்து ஸ்மக்லிங்கு வந்து தடுப்புக்கு வந்து பிரிவு இருக்குது. அந்த பிரிவும் வந்து பயன்படுத்தப்படும் ஸ்மக்லிங் பண்ணப்பட்டால். இந்திய அரசாங்கத்தால் நிர்ணயிக்கப்பட்ட வரைக்கும் தான் வந்து அந்த தங்கத்தை வந்து எடுத்து வர முடியும். அதனால் வந்து நீங்கள் எக்ஸஸாக எடுத்து வந்தீங்கன்னா இந்திய அரசாங்கம் என்ன வரி விதிச்சிருக்கோ அந்த வரியை வந்து இப்போ கட்டி விட்டு எடுத்துகிட்டு வந்தால் அது வந்து சட்டத்துக்கு உட்பட்ட தங்கமாக இருக்கும். வரி இல்லாமல் சட்டத்தை மீறி எடுத்துகிட்டு வரும் தங்கம் வந்து சட்டத்திற்கு எதிரான, இந்திய நாட்டு இறைநா இறையாண்மைக்கு எதிரானதாக கருதப்பட்டு குற்றமாக வந்து அறிவிக்கப்பட்டிருக்கு. அதுதான் வந்து இப்போ இந்தியன் ஸ்மக்லிங்கில் தான் வந்து கோல்டு வந்து நம்ம தண்டனை என்னன்னு பார்த்தோம். One year to seven years, அப்புறம் மூணு மடங்கு அபராதம், என்ன ஸ்மக்லிங் அமௌண்ட்டோ அதுக்கு மூணு மடங்கு அபராதம். இதுதான் வந்து முக்கியமான விஷயம். நம்ம இதை இப்போ முக்கியமானது அப்படிங்கிறதுனால இந்த இப்போ என்ன இப்போ நான் இம்ப்ரெஸ்மெண்ட்டை வந்து என்னங்கிறத வந்து இதில் பதிவு பண்ணுறோம். நம்மளுடைய Value Updates சேனலை வந்து சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள். மற்றும் ஆல்ரெடி சப்ஸ்கிரைப் பண்ணியிருந்தீங்கன்னா சோசியல் மீடியாவில் வந்து ஷேர் பண்ணுங்கள். எல்லோரும் வந்து சட்டம் தெரிஞ்சு கொள்ளட்டும். மிக்க நன்றி, வணக்கம்.